இன்றைய தியானம் தனக்குத்தானே துணை. உயர்நிலை எய்த விரும்பாத என்னை யார்தான் உயர்நிலைக்கு எடுத்துச் செல்ல முடியும்? தான் உண்ணும் உணவை மனிதன் தானே ஜீரணம் பண்ணியாக வேண்டும். உடல் வளர்ச்சி தன்னையே பொறுத்தது. அறிவு வளர்ச்சியும் தனக்குத்தானே செய்து கொள்வதாகும். வழிகாட்டித் தருவதோடு ஆசிரியர் வேலை நின்று விடுகிறது. அருள் துறையில் முன்னேற்றம் அடைவதற்கும் தானே முயன்றாக வேண்டும். யாண்டும் தனக்குத்தானே சுற்றம். தாமே தமக்குச் சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும். யாம் ஆன் எமது ஆன் பாசம் ஆன் என்ன மாயம்.